வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இப்போ வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து ஒன்று ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டு அஞ்சுக்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவா இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், யோ பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைட் கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த அந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலாக வந்து ராசி லக்ன ரீதியாகவும் பார்க்கலாம். கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி வந்து மேஷத்துல இருந்தார் குரு. மேஷத்துலேருந்து இப்போ எட்டுலேருந்து ஒம்போதுக்கு வர்றார். அப்போ ஒம்போதுக்கு வர்றதுனால, அஷ்டமத்துலேருந்து ஒம்போதுக்கு வர்றதுனால பாகிஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ குரு உட்கார இடம் பாழ், குரு பார்க்குற இடம் தான் புண்ணியம் சொல்லிக்கிறான். அப்போ அஷ்டம குரு என்ன கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் எட்டாம் இடத்துன்றது நீங்கள் எல்லாம் க கன்னி ராசி கன்னி லக்னம் ரெண்டு பேருக்குமே இது பொதுவாக பொருந்தும். காரணம்னு கேட்டீங்கன்னா எட்டில் வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. ஒன்பது பாகிஸ்தானத்தில் வர்றார். அப்போ பாகிஸ்தானத்தில் ரிஷபத்தில் இருக்கிற குரு என்ன பண்றாரு, அஞ்சாம் பார்வையா வந்து கன்னி ராசி உங்க ராசியை பார்க்குறாரு. அப்போ குரு பார்க்க கோடோடி கோடி புண்ணியம் சொல்றான். அப்போ உங்க குரு வந்து என்ன பண்றாரு, உங்க ராசியை டைரக்டா குரு பார்க்கறதுனால அதாவது பனியை கண்ட சூரியனை கண்ட பனி போல எல்லா கஷ்டமும் விலகிடும்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள்ள இருந்த மனவேதனைகள், மன அழுத்தம் இதெல்லாம் போயிடும். காரணம், உங்க ராசியே வந்து குரு வந்து அஞ்சாம் ரிஷபத்திலிருந்து அஞ்சாம் பாரியா பார்க்குறார். அப்போ மன ரீதியான ஒரு சந்தோஷங்கள், புதிய ஒரு உற்சாகம், நீங்க பழைய நீண்ட நாள் கனவுகள்லாம் நிறைவேறி வரும். அதே மாதிரி ரிஷபத்திலிருந்து ஏழாம் பார்வையா விருச்சிகத்தை பார்க்குறாரு குரு. அப்போ கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் மூணாம் இடம் ஆகி போகுது. அப்போ சகோதர ஸ்தானங்கள், வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் மூணாம் இடம், அபாரணங்கள், வெற்றி வாய்ப்பு, வேலைக்காரர்கள், இதெல்லாம் நல்லா சிறப்பாக அமையும். அப்போ யாருக்கு? கன்னி ராசிக்கு. அதே குரு வந்து ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் பாரியா மகத்தை பார்க்குறார். அப்போ கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது. கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காருக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்துல வரக்கூடிய இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தை ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அருமையிலையும் அருமையாகுது. காரணம், ராசியை பார்த்து சூரியனை கண்ட பனி போல எல்லா கஷ்டங்களும் விலகுது. அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் பாரியா. அப்போ சகோதர ஸ்தானங்கள், வெற்றி வாய்ப்பு, நகை நட்டுகள், அபாரணங்கள், வேலைக்கார வாய்ப்பு, அப்புறம் கோர்ட் கேஸ்லாம் நல்லா சாதகமாக முடியுது, ப்ரொமோஷனில் மாற்றங்கள் ஏற்படுது. இது ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குறார். உங்களுக்கு நாலாவதாக ஒரு பெனிஃபிட் என்ன பண்ணுறாரு? மகத்தை பார்க்குறார். அதாவது கன்னி ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். பூர்வீக புண்ணியஸ்தானன்றது சொத்து சம்பாதிக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பாக்கியம், இதெல்லாம் நல்லது நடக்குது. அப்போது பெண்களுக்காகட்டும் ஆண்களுக்காகட்டும் கலைத்துறை நண்பர்களுக்காகட்டும் உத்தியோகஸ்தானங்கள் பெரிய ப்ரொமோஷன் எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு. காரணம் வந்து ஜென்மத்தையே குரு பார்க்குறாருன்னா இதை விட சிறப்பு எதுவுமே கண்டார். சூரியனை கண்ட பனி போல இந்த கன்னி ராசிக்கு ரொம்ப சிறப்புலையும் சிறப்பு. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது இந்த குரு பயிற்சி. பணம் மழை கொட்டும் ஒட்டன் கொட்டும்.